பணம்
என்ன?
ஒன்னும் இல்ல.
ம்,
பேசாம இரு, எதுவும் கேட்காத. இது உனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம். அம்பட்டு நடந்திருக்கு, எப்படி எதுவுமே நடக்காத மாதிரி போனை நோண்டிட்டு இருக்க? மாமா அக்கௌண்ட்ல பணம் காணாம போனதுக்கும் உனக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? நீதான் மாமா அக்கௌண்ட்ல இருந்து பணம் எடுத்தியா?
அது எதுக்கு உனக்கு? பேசாம உன் வேலையை மட்டும் நீ பாரு.
கரெக்ட் தான். நான் கேட்க கூடாது, வாயை மூடிட்டு இருக்கணும் தான் நினைச்சேன். ஆனா முடியலையே. வீட்டாளுங்க அம்பட்டு பேர் நிக்கிறாங்க. அவங்க முன்னாடி போலீஸ் ஸ்டேஷன்ல என்கொயரி பண்ற மாதிரி மாமா பண்ணிட்டு இருக்காரு. திருடனா நடத்துற மாதிரி நடத்துறாரு. நீயும் பேசாம அப்படியே நின்னுட்டு இருக்க. நான் காசு எடுக்கலன்னு வாயை திறந்து சொல்ல வேண்டியதானே? சொல்லு, இப்ப நீ ஏன் அங்க பேசாம இருந்த?
நான் பேசாம நிக்கிறேன், பேசிட்டு நிக்கிறேன். உனக்கு என்ன வந்துச்சு?
வெளியே என்னமோ பெரிய இவன் மாதிரி காலரை தூக்கி விட்டுட்டு தெரியற. ஆனா உங்க அப்பாக்கு முன்னாடி ஸ்கூல் பையன் மாதிரி பம்புற. உனக்கு ஒரு மாதிரி இல்லையா?
எங்க அப்பா கிட்ட நான் எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் நீ எனக்கு சொல்லாத.
தப்பு பண்ணிட்டு தலை குனிஞ்சு நின்னா கூட பரவாயில்ல, ஆனா தப்பே பண்ணாம நீ எதுக்கு அப்படி நின்ன? பணத்தை நான் எடுக்கலன்னு ஸ்ட்ராங்கா சொல்றதுல உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு? நீ பணத்தை எடுத்தியா? அதனாலதான் பேசாம நின்னியா?
ம், அதான் எனக்கும் சேர்த்து நீ பேசிட்டல, அப்புறம் நான் என்ன பேசுறது?
நான் தான் பேசணும், வேற யாரு பேசுவாங்களா?
ஏன் நீ ஏன் பேசணும்?
உனக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் புரியாது. மாமா அம்பட்டு பேசுறாங்க, தப்பு பண்ணி மாட்டிக்கிட்ட திருட மாதிரி நின்னுட்டு இருக்க. ச்சே, நான் மட்டும் என் இடத்துல இருந்தேன்னு வை, நல்லா சண்டை போட்டிருப்பேன்.
இங்க பாரு, நான் செம கடுப்புல இருக்கேன். கொஞ்ச நேரம் அமைதியா இரு ப்ளீஸ்.
ஆமா ஆமா, பழி போடும் போது மட்டும் சும்மா இருந்துட்டு இப்ப வந்து கடுப்பாயி என்ன பிரயோஜனம்? நான் பணத்தை எடுக்கலன்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்லல?
ஷோ, ஐயய்ய, உனக்கு எங்க அப்பாவே தேவலாம் போல இருக்கே.
எப்படியும் போட்டும் விடு.